நீங்கள் BC, MBC, DNC பிரிவை சேர்ந்தவர்களாக இருந்தால் ஒரு சூப்பரான அறிவிப்பு அரசு வெளியிட்டுள்ளது. அது என்ன அறிவிப்பு போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பிற்படுத்தப்பட்டோர் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டோராக இருந்தால் உங்களுக்கு தொழில் தொடங்க அதிகபட்ச கடன் தொகையாக ரூபாய் 15 லட்சம் வரை வழங்கப்படுகிறது. இது தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மத்திய நிதி பங்கீட்டுடன் ரூபாய் 15 லட்சம் வரை தனிநபர் மற்றும் குழு கடன் திட்டம் சார்பில் வழங்கப்படுகிறது. BC, MBC, DNC வகுப்பினை சார்ந்த தனிநபர்கள் மற்றும் குழுக்கள் தங்களது பொருளாதார முன்னேற்றத்திற்கான சாத்தியக்கூறுள்ள சிறு தொழில்கள், வியாபாரம் ஆகியவற்றை செய்வதற்கு குறைந்த வட்டி விகிதத்தில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் நிதியுதவி வழங்கி வருகிறது. இதில் தேசிய பிற்படுத்தப்பட்டோர் நிதி மற்றும் வளர்ச்சி கழகத்தின் பங்கு 85%ஆகவும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் பங்கு 10% ஆகவும் பயனாளிகளின் பங்கு 5% ஆகவும் ஆண்டு வட்டி விகிதம் 1.25 லட்சம் வரை 7% வட்டி விகிதத்திலும் 1.25 லட்சத்துக்கு மேல் மேலும் 5 லட்சம் வரை 8% வட்டி விகிதத்திலும் ரூபாய் 5 லட்சத்துக்கு மேல் 15 லட்சம் வரை 8% வட்டி விகிதத்தில் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. திரும்ப செலுத்தும் காலம் பார்த்தீங்கன்னா 3 முதல் 5 ஆண்டுகள். தகுதிகளை பொறுத்த வரைக்கும் பயனாளி மாநில அல்லது மத்திய பட்டியலில் உள்ளபடி பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் வகுப்பினராக இருத்தல் வேண்டும். குடும்ப வருமானம் ஆண்டொன்றுக்கு 3 லட்சத்துக்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். பயனடைவோரின் வயது வரம்பு 18 வயது முதல் மேக்சிமம் 60 வயது வரை இருக்க வேண்டும். இந்த கடனை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே கடன் உதவி வழங்கப்படும். விண்ணப்பிக்கும் படிவங்களை பொறுத்த வரைக்கும் கடன் விண்ணப்ப படிவங்கள் சென்னை உள்ள தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் தலைமை அலுவலகம், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையர் நல அலுவலர் மற்றும் மண்டல மேலாளர், தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம், கூட்டுறவு சங்கங்களில் மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகங்கள், அனைத்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலமாக விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. மேலும் விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய தேவையான ஆவணங்கள் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா, சாதி, வருமானம் மற்றும் பிறப்பிட சான்றிதழ், முன்னணியில் உள்ள நிறுவனம் ஒன்றில் விலைப்புள்ளி, திட்ட அறிக்கை, ரேஷன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸு, நிதியுதவி பெறுவதற்கான ஆவணங்கள், வங்கி கோரும் அடமானத்துக்குரிய ஆவணங்கள், ஆதார் அட்டை, மொபைல் எண் போன்ற விவரங்கள் வந்து கேட்டிருக்காங்க.